அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வியூவர்ஸ், நாங்கள் இன்றைக்கு மீடியாக்கள்லாம் பார்க்குறோம் வந்து இன்றைக்கு ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்கிறாரு எங்களோட shahmi பிரதர். நீங்கள் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம் என்னன்னு சொன்னால், shahmi பிரதர் இந்த மாதிரி ஒரு வேலை செய்யறதுனால நிறைய பேருக்கு இது ஒரு மோட்டிவேட்டாக இருக்குது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொருத்தர் வந்து யோசிச்சிருப்பாங்க, ஆனால் செய்யாமல் இருந்திருப்பாங்க. அதே போல சில பேர் வந்து நிறைய விஷயங்களை வந்து அரைவாசி செஞ்சுட்டு கைவிட்டு இருப்பாங்க. shahmi பிரதருடைய விஷயம் வந்து பெரிய ஒரு ரிஸ்க்ல, அதாவது அவருடைய உயிரையை தியாகம் செஞ்சு அவர் வந்து இந்த ஒரு ரிஸ்க் கொண்ட ஐம்பது நாள் டாஸ்க்கை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாரு. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. பார்க்காதவங்க கட்டாயமா shahmi பிரதரோட யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி, டிக்டாக்காக இருந்தாலும் சரி, அல்லது ஃபேஸ்புக்லேயா இருந்தாலும் சரி, show மீ the வியூன்னு அடிச்சிங்கன்னு சொன்னா அவருடைய பேஜை போய்த்து பார்க்கலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு ரிஸ்க் கொண்டு எடுத்து பாடுபட்டு அவர் வந்து அவருடைய அந்த முயற்சியை கைவிடாம செஞ்சு கொண்டிருக்கிறாரு. அதுக்காக வேண்டி நாங்களும் அவருக்கு ஆதரவு பண்ணணும், ஆதரவு தெரிவிக்க வேணும். அதனாலதான் நான் இந்த காணொலியை கூட அவருக்காக வேண்டி டெடிகேட் பண்றேன். அது மட்டும் இல்லை, என்னன்னு சொன்னா வியூவர்ஸ், shahmi பிரதர் செய்யறாரு, அவர் வந்து அவருடைய தனிப்பட்ட ஒரு முயற்சி. அதே போல அவருக்கு வந்து நிறைய பேர் இப்ப பின்னால ஊண்டுதலாக இருக்கிறாங்க. அவர் shahmi பிரதருடைய முயற்சிக்கு நிறைய பேர் வந்து இப்ப சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. எங்களுக்கும் பாக்குறதுக்கு ஆசையா இருக்குது, சந்தோஷமா இருக்குது. என்னன்னு சொன்னா எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய சான்சஸ் இங்க கிடைக்குது இல்ல. நாங்க சப்போர்ட் பண்ணணும் எப்படின்னு சொன்னா அவருக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி தான் நாங்க சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நாங்க Kandy டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறோம். அதனால வந்து shahmi பிரதரை போய்த்து மீட் பண்ணி அதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் தான். இருந்தாலும் நாங்க அவங்களுக்கு கட்டாயம் சப்போர்ட் பண்ணத்தான் வேணும். இருந்தாலும் கட்டாயம் அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வந்து நீங்க shahmi பிரதர் சப்போர்ட் பண்ணுங்க. shahmi பிரதர் நீங்க கூட இந்த அளவுக்கு நீங்க யோசிச்சிருக்க மாட்டீங்க, உங்களுக்கு இந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க மக்கள். மாஷா அல்லாண்டு. ஆஹ் அரசியல்வாதி அப்படின்னு வரக்கொலைக்கு நிறைய பேர் பின்னால முன்னால எல்லாம் திரிவாங்க. ஆனா இந்த இதுல பார்க்கொலைக்கு எங்களுக்கு எங்கட புல்லரிச்சு போடுதோ அந்த அளவுக்கு மாஷா அல்லான்னு உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு இருக்கணும்னு சொன்னா இன்ஷா அல்லா அவங்களோட இந்த ஜேர்னி முடியும் வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் தந்து கொண்டே இருக்கணும். கட்டாயமா shahmi பிரதர் நீங்களும் கூட கைவிடாம இப்ப அரவாசியை முடிச்சிருக்கீங்க, உங்களோட ஜேர்னில வந்து அரவாசியை முடிச்சிருக்கிறீங்க. இன்ஷா அல்லா ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணணும். நாங்களும் அதான் ஆசைப்படுறோம். இன்ஷா அல்லா கம்ப்ளீட் பண்ணி நீங்க ஒரு சாதனையை, ஸ்ரீலங்கால ஒரு சாதனையை படைச்சிருக்கணும் இன்ஷா அல்லா. அதே போல shahmi பிரதருடைய ஒரு ஆசை ஒன்று இருக்குது. அவருடைய இந்த சேனல், அதாவது அவருடைய show மீ the வியூன்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல்ல வந்து நூறு கே சப்ஸ்கிரைபர்ஸை அடையணும்னு இந்த ஜேர்னி முடியறதுக்கு முன்னால அடைஞ்சிடணும்னு அவர் ஒரு ஆசையை வச்சிருக்கிறாரு. கட்டாயமா பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவருடைய சேனலுக்கு போய்த்து அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கன்ல மோல் கொடுங்க. அவருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்க. அதே போல இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்ன பிறரோட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னொரு காணொலியில நாங்க திரும்ப மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.